திருப்பத்தூரில் சாரல் மழை. பழனிக்கு பாதயாத்திரை சென்ற முருக பக்தர்கள் மிக சிரமத்தோடு பயணம் மேற்கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் லேசான சாரல் மழை பெய்ய ஆரம்பித்தது. சுமார் 20 நிமிடங்களுக்கு மேலாக பெய்த இந்த சாரல் மழையால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் இன்று தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் திருப்பத்தூர் பகுதியில் திடீரென மழை பெய்ய ஆரம்பித்தது. இந்த சாரல் மழையால் பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். திடீரென பெய்த மழையால் அருகில் இருந்த கடைக்குள் பக்தர்கள் தஞ்சமடைந்து பின்பு நடைப்பயணத்தை தொடர்ந்தனர். திருப்பத்தூரில் சாரல் மழை. பழனிக்கு பாதயாத்திரை சென்ற முருக பக்தர்கள் மிக சிரமத்தோடு பயணம் மேற்கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் லேசான சாரல் மழை பெய்ய ஆரம்பித்தது. சுமார் 20 நிமிடங்களுக்கு மேலாக பெய்த இந்த சாரல் மழையால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் இன்று தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் திருப்பத்தூர் பகுதியில் திடீரென மழை பெய்ய ஆரம்பித்தது. இந்த சாரல் மழையால் பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். திடீரென பெய்த மழையால் அருகில் இருந்த கடைக்குள் பக்தர்கள் தஞ்சமடைந்து பின்பு நடைப்பயணத்தை தொடர்ந்தனர்.